மற்ற இனங்களோடு ஒப்பிடுகையில் இந்தியாவுக்குள்ள யூதர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவுதான். இந்தியாவுக்குள் இருக்கிற யூதர்களில் பாதி பேர் மிசோராம் பகுதிகளிலையும் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் மும்பை பகுதிகளிலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வெளியிலிருந்து இந்தியாவுக்குள் நுழைந்த மனித இனங்களுள் யூதர்கள் முதன்மையா இருக்கிறாங்க. கிறிஸ்துவுக்கு முன்னால எட்டாம் நூற்றாண்டின் இறுதியில சாலமோன் ராஜாவுக்கு பிறகு இஸ்ரேல் ராஜ்யம் ரெண்டாக பிரிகிறது. வடக்கு பக்கத்துல சமாரியாவை தலைநகராக கொண்டு இஸ்ரேல் தேசம் என்று உருவாகிறது. தெற்கு பகுதியில எருசலேமை தலைநகரமாக கொண்டு யூத தேசம் உண்டாகிறது. இப்படி மொத்த இஸ்ரேல் நாடும் இரண்டாக பிளவுற்ற சமயத்துல தான் இந்தியாவுக்கு யூதர்களுடைய வருகையின் எண்ணிக்கை அதிகமானது என்று சரித்திர சான்றுகள் சொல்லுகின்றன. கிமு எழுநூத்தி இருபத்தி இரண்டுல அசிரிய ராஜா இரண்டாம் சர்கோன் என்பவர் இஸ்ரேலின் தலைநகராகிய சமாரியாவை கைப்பற்றி கிட்டத்தட்ட பத்து கோத்தரங்கள்ல இருந்தும் அநேக மக்களை அசிரியாவுக்கு நாடு கடத்துறாரு. இந்த அசிரிய சிறைப்பிடிப்பு இஸ்ரேல் தேசத்தினுடைய வரலாற்றுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த சமயத்துல இஸ்ரேல் தேசத்தினுடைய மக்கள் தொகை மிகவும் குறைந்தது. ஏன்னு கேட்டா நாடு கடத்தப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். அதை தாண்டி அசிரிய ராஜாவுக்கு பயந்து வெளிநாடுகளுக்கு ஓடி போனவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகம். அந்த சமயத்துல இந்தியாவுக்கு வந்த யூதர்களுடைய எண்ணிக்கை தான் மிகவும் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த சமயத்துல படகுகள் மூலமாக இந்தியாவுடைய தென்பகுதியில் இருக்கிற கேரளாவினுடைய கொச்சின் துறைமுகத்துக்கு அவங்க வந்து சேர்றாங்க. அங்கே வந்து சில குடியிருப்புகளை ஏற்படுத்தி கொண்டு வாழ ஆரம்பிக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட பகுதியில தான் யூதர்களுடைய முதல் ஜெபாலயம் சினகாக் கட்டப்பட்டது. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த போர்ச்சுகீசியர்கள் அந்த ஜெபாலயத்தை இடிச்சு போடுறாங்க. டச்சுக்காரர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டுல அதே கொச்சின்ல யூதர்களால் பரதேசி ஜெபாலயம், அதாவது பரதேசி சினகாக் என்று அழைக்கப்படுகிற இன்றைக்கும் இருக்கிற ஒரு ஜெபாலயத்தை அந்த யூதர்கள் கட்டினார்கள். கொச்சினை ஆண்டு கொண்டிருந்த ராஜா தனது மட்டாஞ்சேரி அரண்மனைக்கு அருகில் இருக்கிற நிலத்தை இந்த ஜெபாலயத்தை கட்டுவதற்காக கொடுத்தார். இந்த ஜெபாலயத்தை கொச்சின் யூதர்கள் இன்று வரைக்கும் தங்களுடைய புனித சின்னமாக கருதி பாதுகாத்துட்டு வர்றாங்க. இன்றைய நாட்கள்ல அந்த கொச்சின் பகுதியில வாழுகிற யூதர்களுடைய எண்ணிக்கை சுமார் ஐம்பது. அடுத்ததாக இந்தியாவினுடைய காஷ்மீர் பகுதியில பஷ்டூன்ஸ் அப்படின்னு ஒரு இன மக்கள் இருக்காங்க. இந்த மக்களுடைய வேர் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா அது இஸ்ரேலில் காண கிடைக்கிறது. காஷ்மீரில் வாழ்கிற இஸ்லாமிய மக்களாகிய இவர்கள் யூதர்களைப் போலவே உடைகள் அணிவார்கள், உணவு உண்பார்கள், நீளமான தாடி மீசை வைத்திருப்பார்கள். யூதர்களுடைய கலாச்சாரப்படியே வாழ்கிற இவர்கள் தாங்கள் பேசும் மொழியில கூட எபிரேய வார்த்தைகளை கலந்துதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பிற இஸ்லாமிய மக்கள் ஒருபோதும் உபயோகிக்காத யூத பெயர்களை இவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சூட்டுகிறார்கள். அடுத்ததாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் வாழ்கிற யூதர்கள் பெனே இஸ்ரேல் என்று அழைக்கப்படுகிறார்கள். இரண்டாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கப்பல் விபத்து நடக்கிறது. அந்த கப்பல் விபத்திலிருந்து ஒரு ஏழு யூத குடும்பத்தினர் தப்புகிறார்கள். அவர்கள் தப்பி வந்து அரபிக்கடல் பகுதியில தற்போதைய தெற்கு மும்பை பகுதியில வந்து குடியேறுகிறார்கள். அங்கு மகாராஷ்டிர மக்களோடு கூட கலந்து வாழ துவங்குகிறார்கள். அவர்கள் இன்றும் பலுகி பெருகி அவர்களோடு கூட கலந்தேதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய யூத கலாச்சாரத்தை கைவிடாமல் அதே சமயத்துல இங்குள்ள கலாச்சாரத்தை ஏற்று ஒரு புதுவித கலாச்சாரத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பேசுகிற மொழி ஜுடேயா மராத்தி என்று அந்த யூத மொழியையும் மராத்தி மொழியையும் இணைத்து சொல்லப்படுகிறது. இவர்கள் யூதர்களைப் போலவே அந்த சபாத் என்று அழைக்கப்படுகிற அந்த ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யாதிருப்பார்கள். இப்படி சபாத் நாளில் வேலை செய்யாத அந்த யூதர்களை மகாராஷ்டிர மக்கள் எப்படி அழைக்கிறாங்கன்னா சாட்டர்டே ஆயில் பிரசர்ஸ் என்று அழைக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இரண்டுல அந்த மக்களை குறித்த ஒரு மரபணு சோதனை நடக்கிறது. அதன் மூலமாக மோசேயினுடைய அண்ணன் ஆரோன் இருக்கார் பாத்தீங்களா, அவருடைய வழி வந்த கோஹென் என்பவருடைய சந்ததி பிரிவினர் என்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்துல இந்தியாவுல கிட்டத்தட்ட இருபதாயிரம் பெனே இஸ்ரேல் யூதர்கள் இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு ஆயிரக்கணக்கான யூதர்கள் இஸ்ரேலுக்கு திரும்பி போயிட்டாங்க. ஏன்னா அப்பொழுது ஒரு புதிய இஸ்ரேல் தேசம் உருவாகி இருந்தது. அதே போல பெனே இப்ராஹிம் என்று அழைக்கப்படுகிற யூத குழுவினர், இவர்கள் இந்தியாவினுடைய ஆந்திரா மாநிலத்தின் கிழக்கு பகுதியில் வாழ்கிற தெலுங்கு கலந்து பேசுகிற யூதர்கள். இவர்கள் பேசுகிற மொழி ஜூதேயா தெலுங்கு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக பெனே மெனாஷே என்று அழைக்கப்படுகிற யூத குழுவினர், இவர்கள் இந்தியாவுல மணிப்பூர், மிசோராம் ஆகிய மாநிலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க வரும்போது யூதர்களாக தான் வந்தாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல மணிப்பூர், மிசோராம் பகுதிகளில் கிறிஸ்தவத்தின் பரவல் நிகழ்கிறது. அப்பொழுது இவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவராக மாறுகிறார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த யூத பழங்குடியினருடைய தலைவர் ஒருவர் கடவுளின் கனவில் வந்தார். ஆகவே நாம் திரும்பவும் யூதர்களாக மாறி இஸ்ரேல் நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்ல அநேகர் கிறிஸ்தவத்தை விட்டு யூத மதத்தை தழுவினார்கள். இப்படி பெனே மனாஷே என்று அழைக்கப்படுகிற யூத குழுவினர் தான் அங்கே இருக்கிற குக்கி பழங்குடியினர் என்று அறியப்படுகிறார்கள். இவர்களுடைய வேர் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தது. கடந்த இரண்டரை ஆண்டுகளாக மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த வன்முறை சம்பவங்கள்ல மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா இந்த குக்கி இன மக்கள். இவர்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட யூதர்களும் உண்டு, யூத மதத்திலேயே இருக்கிற யூதர்களும் உண்டு. அந்த மணிப்பூர் மாநிலத்தில் இவர்கள் சிறுபான்மை மக்களாக இருக்கிறபடியினால் இவர்கள் மேல் அடக்குமுறை ஏவப்படுகிறது, இவர்கள் மேல் வன்முறை ஏவப்படுகிறது. இதில் அவர்கள் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இந்த மெய்ட்டி இன மக்களை தூண்டிவிட்டு தான் இந்த குக்கி இன மக்கள் மேல வன்முறை நிகழ்த்தப்படுகிறது. எப்படிப்பட்ட வன்முறைகள், எப்படிப்பட்ட இழப்புகள் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே செய்திகளில் பார்த்திருப்போம். ஆனா உண்மையான கடவுளை ஏற்றுக்கொள்கிற மனிதர்கள் எங்க இருந்தாலும் துன்பப்படுகிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய உண்மை. அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். அடுத்ததா தமிழ்நாட்டினுடைய திண்டுக்கல் மாவட்டத்தின் கொடைக்கானல் மலைப்பகுதி. இங்கே வட்டக்கானல் என்கிற ஒரு மலை கிராமம் உண்டு. அந்த மலை கிராமத்துல யூத குடியேற்றங்கள் உண்டு. வருடத்தின் இறுதி பகுதியில வெளிநாட்டிலிருந்தும் யூதர்கள் அங்கே கூடி வந்து தங்களுடைய ஓய்வு நாள் பண்டிகையை சாபாத் என்கிற பெயர்ல கொண்டாடிட்டு போறாங்க. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பழமையான கல்வெட்டு நம்முடைய தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் அருகே கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டு தமிழ்நாட்டில் யூதர்கள் இருந்திருப்பதற்கான முதல் ஆதாரமாகும். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம் ஆண்டு வாக்குல சென்னைக்கு அநேக யூதர்கள் புலம்பெயர்ந்து வந்தாங்க. இவர்கள் பவள தொழில் செய்து வந்தாங்க. இவர்களுக்கான ஆலயம், இவர்களுக்கான கல்லறைகள் நம்முடைய சென்னை பட்டணத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கல்லறைகள் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறது. அந்த யூத குடும்பங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரைக்கும் பவளக்கார தெரு என்று அழைக்கப்படுகிற அந்த தெருவில் வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. டேவிட் லெவி என்று அழைக்கப்படுகிற ஒருவருடைய யூத குடும்பம் தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்து திரும்பவும் ஜெர்மனிக்கு சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள்தான் நம்முடைய சென்னையில வாழ்ந்த கடைசி தலைமுறை யூதர்கள். இந்தியாவில் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற யூதர்களை பற்றி பார்த்தோம். இன்றைய கணக்கெடுப்பின்படி இஸ்ரேல் நாட்டுல கிட்டத்தட்ட இருபதாயிரம் இந்தியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி வாழ்வை தேடி, வாழ்வுக்கு தேவையானதை தேடி வந்தவர்கள் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கத்தான் செய்யறாங்க. இந்த பூமி எல்லா மனிதர்களுக்கும் உரியது. யார் எங்கு வேண்டுமானாலும் வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது. ஆனா அதே சமயத்துல நாம் எங்க இருக்கிறோமோ அந்த நாட்டுக்கு விசுவாசமாக, அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டியது அவசியம். அதுதான் நாம் வாழ்கிற அந்த மண்ணுக்கு செய்கிற நன்றி கடன். முதல் நூற்றாண்டு காலகட்டத்துல இஸ்ரேல் தேசத்துல ஆதி திருச்சபை உருவான நாட்கள்ல அப்போஸ்தலர்களுக்கு எதிராக, அப்போஸ்தலர்களுக்கு விரோதமாக, ஆதி திருச்சபை கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக மிகப்பெரிய வன்முறைகள் நடந்தபோது அநேக கிறிஸ்தவர்கள் சிதறி ஓடி போனார்கள். பல்வேறு நாடுகளுக்கு உயிர் தப்பும்படி ஓடி போனார்கள். அந்த காலகட்டத்துல தான் கேரளாவுடைய காலிகட் பகுதிக்கும் சென்னை பகுதிக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷராக இருந்த தோமா நேரடியாக வருகை தந்தார். அவருடைய வார்த்தையை கேட்டு ரட்சிக்கப்பட்டவர்கள் ஏராளம் பேர். தேவனுடைய மனுஷர்கள், தேவனுடைய பிள்ளைகள் எங்க போனாலும் அங்கே உண்மையான கடவுளை அறியத்தக்க வழிவாசல்கள் திறக்கப்பட வேண்டும். எத்தனையோ மிஷினரிகள் நம்முடைய நாட்டுக்கு வந்திருக்காங்க. அவர்கள் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்தவர்கள் ஏராளம். அதே போல கடமை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. நாம் வாழ்கின்ற இடத்திலே நம்முடைய வாழ்வின் மூலமாக, நம்முடைய வார்த்தைகள் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி, அவருடைய பாவ பரிகார பலியை பற்றி அநேகர் அறிந்து கொள்ளத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நாம் வாழ்கிற உலகம், இந்த உலகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த வேதாகமம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அனைத்து காரியங்களையும் அறிவதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற சத்தியம், இதெல்லாம் மிக சாதாரணமானதல்ல. இந்த நரக வாழ்க்கையிலிருந்து பரலோக வாழ்வுக்கு அழைத்து செல்லுகிற ஒரு வழியாக, வாழ்வாக அது இருக்கிறது. இப்படிப்பட்ட நல்வாழ்வை நாம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னா நம்மை சார்ந்தவர்களும் அவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமே. ஆகவே எந்த மனிதருக்காகவும் நாம் ஜெபங்களை ஏறெடுப்போம். அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியட்டும், ரட்சிக்கப்படட்டும், பாவங்களை விட்டு விலகி பரிசுத்த வாழ்வை தெரிந்து கொள்ளட்டும். அதுதான் நம்மை குறித்து தேவனுடைய திட்டமாக, சித்தமாக இருக்கிறது. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.